அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, நாளைக்கு மறுமையில கபூர்ல இருந்து எழுப்பப்படக்கூடிய அந்த நாள்ல சில மக்களுக்கு அல்லாஹ் ரெக்கையை கொடுத்து எழுப்புவானா. அந்த பறவைகளுக்கு இருக்குல்ல ரெக்கை, அந்த மாதிரி ரெக்கையை கொடுத்து அல்லாஹ் எழுப்புவானா. அவங்க அதோட சொர்க்கத்துல போய் சுவனத்தினுடைய இன்பங்கள் எல்லாம் அனுபவிப்பாங்க. இதை பார்க்கக்கூடிய மலக்குகள் ஆச்சரியமா கேட்பாங்களாம், இந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை நடக்கிறது, அதே மாதிரி நரகத்தை பார்க்கறது, அதெல்லாம் உங்களுக்கு இல்லையான்னு சொல்லி கேட்பாங்களாம். நாங்க அதை பார்க்கவே இல்லை அப்படின்னு இந்த மக்கள் சொல்லுவாங்களாம். நீங்க எந்த நபியினோட உம்மத்து அப்படின்னு கேட்பாங்களாம். நாங்க செய்தனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உம்மத்து அப்படின்னு வாங்கலாம். சரி, நீங்க உலகத்துல என்ன அமல் செஞ்சீங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்களாம், நாங்க இரண்டு குணங்களை நாங்க உலகத்துல வளர்த்துக்கிட்டோம், அந்த குணத்தின் காரணமாகவும் அல்லாஹ்வுடைய அருளாலும் எங்களுக்கு இவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைச்சிச்சு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களாம். அது என்ன இரண்டு குணங்கள்? அதுல முதலாவது, நாங்க தனிமையில் அல்லாஹ்வை பயந்தோம், அல்லாஹ்வை தக்வா செய்தோம், பாவம் செய்யறதுக்கு நாங்க வெட்கப்படுவோம், அல்லாஹ் பாக்குறான்னு சொல்லி பயந்தோம் அப்படின்னாங்களாம். ரெண்டாவது சொல்லுவாங்களாம், ஈருலகிலும் அல்லாஹ் எங்களுக்கு வைத்த அந்த பங்கீடை நாங்கள் பொருந்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். பெருமக்களை பார்த்தீங்களா, நாளைக்கு மறுமையில எழுப்பப்படக்கூடிய அந்த நாள்ல இவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்து பாக்கியம் கிடைக்குது அப்படின்னு சொன்னா இந்த இரண்டு குணங்களால். அந்த இரண்டு குணங்களை நாம் நம்முடைய வாழ்வில கொண்டு வந்து அந்த பாக்கியமான வாழ்வை அடைவதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.